Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேச போறோம். ரெடி ஆயிக்கங்க, சீட் பெல்ட் போட்டுங்க. ஏன்னாக்க இது அப்படிப்பட்ட ஒரு குஷியான சமாச்சாரம். என்ன அப்படின்னாக்க, ஆந்திராவில் வக்போர்டை ஒழித்த Chandrababu Naidu, okay, power star Pawan Kalyan, Hindutva politics, okay, Nara Lokesh கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பத்தி நான் பேச போறேன். ஓகே, நீங்க பாருங்க, இதுதான் இது நம்ம என்னென்ன பேச போறோம் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, அதாவது வக்போர்டு வாரியத்தை ஒழித்த Chandrababu Naidu, okay, Pawan Kalyan, power star Pawan Kalyan, இதான் நாரா லோகேஷ். ஓகே, என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம் ஃபுல்லா. ஏன்னாக்க மோடி கவர்மெண்ட் வந்து திண்டாடிட்டு இருக்கு. என்ன அப்படின்னாக்க, வக்போர்டை ஒழிக்கணும், வக்பில்ல ஒழிக்கணும், அது எப்படி மாத்துறது? உம் முப்பத்தஞ்சு பேண்டேஜ் போடுவோமா, இல்ல இல்ல முன்னூத்தி ஐம்பது பேண்டேஜ் போடுவோமா அப்படின்லாம் பண்ணிட்டு எதிர்கட்சி எல்லாம் வந்து ஜேபிசிக்கு அனுப்புனா எது ஜேபிசிக்கு ஓடிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது திடும்னு ஒரே நாள்ல எப்படி வக்போர்டை ஒழிச்சு விட்டாங்க ஆந்திரால. இப்ப இதனால பாரத பாலிடிக்ஸ்ல என்ன மாதிரி மாற்றங்கள் வரப்போகின்றது அதையும் பார்க்க போறோம். அதோட இல்லாம தன்னை எப்பயுமே வந்து செக்குலர் வாதியாக காட்டிக்கொண்ட சந்திரபாபு நாயுடுக்கு இன்னைக்கு என்ன திடும்னு இப்படி வந்தது, எப்படி இது மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்கிறாரு? இதை தவிர திருப்பதியில அவர் பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அதை பத்தியும் பேச போறோம். ஓகே, இது உங்களுக்கு நம்பிக்கை இருக்க சந்திரபாபு நாயுடு அப்படி பண்ணாரு. சந்திரபாபு நாயுடு எப்ப பார்த்தாலும் வந்து தான் செக்யூலர். இப்ப மோடி கவர்மெண்ட்ல வக்போ வக்போர்டு பில்லு வந்தாக்க சந்திரபாபு நாயுடு ஆதரிப்பாரா மாட்டாராங்கிறதே பெரிய கேள்வியா இருந்தது. நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் ஆதரிக்காட்டா என்ன பண்றது? அப்படி இருந்த சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு எப்படி திடும்னு வக்ப் வாரியத்தை ஒழித்தார். இதனால வந்து பாரத பாலிடிக்ஸ்ல சூறாவளி வருகிறது நண்பர்களே. என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதோட இல்லாம நம்ம சேனல் தமிழ் உதயனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பண்ணலைன்னாக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்மளோட இணைந்திருங்கள் நண்பர்களே. இதை தவிர நம்ம நிறைய சேவை காரியங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, சமஸ்கிருதம் சொல்லி தர்றது, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் சொல்லி தர்றது, அந்த பல நல்ல காரியங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பண்ற வேலைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம சனாதன தர்ம பிரச்சாரத்துல ஈடுபடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னாக்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணியும் நமக்கு வந்து Tamil Uthayan டாட் காம் போயோ அல்லது நம்ம வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டோ நமக்கு தானம் கொடுத்தும் நமக்கு உதவுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நம்ம வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டா நம்மளோட தினசரி வர தார்மீக மெசேஜுக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம ஃப்ரீயா தான் பண்றோம் நண்பர்களே. ஓகே, ஏன்னாக்க நம்ம தானம் எடுத்துப்போம், ஆனா வந்து சார்ஜும் பண்றது இல்லைங்கிற முடிவோட பண்ணிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு உதவி பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்ப நம்ம பார்ப்போம். ஓகே, ஆந்திரால வக்கு வாரியத்தை ஒழித்த வக்பு வாரியத்தை ஒழித்த Chandrababu Naidu, power star Pawan Kalyan, Hindutva politics, Nara Lokesh. என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். ஓகே, அதாவது என்ன அப்படின்னாக்க, இப்ப இந்த இத பத்தி நான் ஃபர்ஸ்ட் இது இத பத்தி என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு சொல்றேன். வக்ஃப் போர்டு ஓகே எப்படி ஒழிந்தது அப்படிங்கிறது இத பாருங்க. இங்க நியூஸ் ஆர்டிகல்லாம் கம்ப்ளீட்டா நியூஸ் பிரீஃபிங் கொடுக்குறேன் இது. Okay, in a significant move, the government of Andhra Pradesh, led by Ch- Chandrababu Naidu, Chief Minister, has dissolved the state Waqf Board and withdrawn the controversial uh, government order G O forty-seven issued during the previous administration. The decision was made in line. அதாவது சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணாரு அப்படின்னாக்க, இத போன அட்மினிஸ்ட்ரேஷன் ஜெகன்மோகன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல எட்டு மெம்பரை இவங்க அப்பாயின்மெண்ட் பண்றாங்க வக்ஃப் போர்டுல. வக்ஃப் போர்டுல அப்பாயின்ட் பண்ணாக்க இந்த எட்டு பேருக்குள்ள சண்டை வருது. என்ன அப்படின்னாக்க, சேர்மன் யாரா இருதுன்னு. சேர்மன் யாரா இருதுனாக்க இவங்க வந்து உடனே இவங்க ஒருத்த ஒருத்தரும் போயிட்டு கேஸ் போடுறாங்க, நான் தான் சேர்மன் ஆகணும், நான் தான் சேர்மன் ஆகணும் அப்படின்னு. அப்படி போடும்போது கோர்ட் என்ன பண்ணுதுனாக்க, கோர்ட் வந்து இதுல இன்டர்ஃபியர் பண்ணி என்ன சொல்லுதுனாக்க, நவம்பர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன சொல்லுதுனாக்க, இனிமே நீ வந்து ஒன்னு எந்த வேலையுமே பண்ணக்கூடாது, அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு. அப்படி சொன்ன அந்த வக்போர்ட திடம்னு இந்த சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாருனாக்க, நீ வந்து எப்படி தான் உன்னை ஃப்ரீஸ் பண்ணியாச்சு, உனக்கு ஏன் வெறுமை சம்பளம் கொடுக்கணும், வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு டமால்னு கேன்சல் பண்ணிடுறாரு. இதோட எஃபெக்ட் இது வந்து இது வந்து ஒரு பக்கம். ஓகே, இப்ப ஆனா நம்ம பார்க்க போறோம், இது நாரா லோகேஷ்ங்கிறது இது. ஓகே, நாரா லோகேஷ் வந்து சந்திரபாபு நாயுடோட பையன். ஓகே, இப்ப வந்து சந்திரபாபு நாயுடுக்கு வந்து இந்த எலெக்ஷன் சைக்கிள் முடியும் போது எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிடும். மோடி பேட்ச். ஸோ இதுக்கு மேல வந்து எலெக்ஷன்ல நிக்கிற மாதிரி இல்லை. அப்ப வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, தான் பையனை எப்படியாவது சிஎம் ஆக்கணும்னு பாக்குறாங்க. ஆனா சிஎம் பையன் வந்து ஒரு பப்பு, ஸ்டாலினோட புள்ள உதயநிதி மாதிரி. ஓகே, சோ எப்படி வந்து இதை இது பண்ணணும் அப்படின்னாக்க, இப்ப வந்து ரெண்டு விதமான பாலிடிக்ஸ் நடக்குது. ஒன்னு ஜெகன்மோகன் ரெட்டி, இது ரெட்டி பாலிடிக்ஸ், இன்னொன்னு வந்து நாயுடு பாலிடிக்ஸ். இதை எப்படி நம்ம பார்க்க போறோம்? அதுக்கு முன்னாடி அதை அதை வந்து அதை கலைத்தது யார், பவன் கல்யாண் பண்ண வேலை என்ன, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஓகே, அதிரடி பவர் ஸ்டார் பவன் கல்யாண் பண்ண வேலை என்ன, அதனால இந்த பார்ட்டிகளுக்கு எப்படி ரீஅலைன் பண்ண வேண்டியதாச்சு, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆனா இதுக்கு முன்னாடி இதுக்கு இந்த வக்போர்டு பில்லு வந்து எடுத்தது, வக்போர்டை கலைச்சதுனால பாரதத்துல என்ன மாதிரி எஃபெக்ட் வரும் இதை பார்ப்போம். என்ன அப்படின்னாக்க, இப்ப வந்து மோடி கவர்மெண்ட் வந்து ஏன் வந்து இப்ப திரும்ப ஜேபிசி டைம் கேட்டதுன்னு சொல்லி ஏன் அனுப்புறாங்க திரும்ப அப்படின்னு என்று நீங்கள் பார்த்தீர்களே. ஆனா நண்பர்களே, அவங்களுக்கு பயம். இந்த ராட்சச கூட்டம் ஒரு மிரட்டல் விட்டுது. நீ வந்து வக்போர்டையா எடுக்கிற, ஓகே, நாங்க வந்து கோடி கணக்குல அங்க வரப்போறோம், ஓகே, லட்சக்கணக்குல வந்து எப்படி நாங்க வந்து சிஐஏ எப்போ உன்னை வந்து கேரவ் பண்ணுவோமோ அதே மாதிரி இப்ப வந்து நாங்க உன்னை வந்து கேரவ் பண்ண போறோம், ஓகே, தயாராயிரு என்று கூற, இதனால ஏற்கனவே பங்களாதேஷ் சைடு ஒரு சைடு பெரிய ஆபத்து இருக்க, இதுல ஏதோ பெரிய முடிவு எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க பிப்ரவரியில. ஏன்னா ஜனவரி டுவெண்ட்டியத் வந்து ட்ரம்ப்போட ப-, பதவியேற்பு பிரமாணம் நடக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க எஃபிஐல வந்து நான் வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தேன். நீங்க வாட்ஸ்அப்ல வந்து நீங்க இணைந்திருந்தால் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கஷ்யப் பட்டேல வந்து இவர் வந்து எடுத்திருக்காரு எஃப்பிஐ லீட் பண்றதுக்கு. ஓகே, அதனால எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ப்ரோ இந்தியா உள்ளவர்கள், லைக் விவேக் ராமசாமி, துளசி கப்பார்டு, இது மாதிரிலாம். அதனால எல்லாருமே வந்து இருபதாம் தேதி ஜனவரி பதவியேற்க எங்களுக்கு கிடைக்கிற சூத்திரங்கள் என்ன சொல்கிறது என்றால், பிப்ரவரியில ஒரு மேஜர் ஆபரேஷன் இருக்க போகுது பங்களாதேஷ்ல அப்படின்னு. ஓகே, அது என்ன நம்ம பார்ப்போம். அப்படி இருக்குங்கிற சமயத்துல மோடி கவர்மெண்ட் வந்து இந்த வக்பா வக்வாரிய பில்லை வந்து எடுத்து இன்னொரு பிரச்சனையை பூதாகரமாக்க விரும்பவில்லை என்று நமக்கு தெரிய வருகிறது. அதனால அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னாக்க, நம்ம வந்து ஸ்டேட் வைஸா பண்ணுவோம். எப்படி யூசிசி வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து உத்தராகண்ட் முன்னால் கொண்டு வருகிறதோ அதே மாதிரி நம்ம வந்து ஸ்டேட் வைஸா பண்ணி நிறைய ஸ்டேட் வைஸா கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு சக்சஸ்ஃபுல்லா அப்புறம் சென்ட்ரல்ல கொண்டு வருவோம். இப்படிலாம் வந்து அவங்க வந்து இந்த பேண்டேஜ் போட்டு கொண்டு வரதை கொண்டு வர நினைச்சிட்டு இருக்க, திடீர்னு சந்திரபாபு நாயுடு ஒரு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்றாரு. என்ன அப்படின்னாக்க, வக்போர்டே கிடையாதுயா, கேன்சல் பண்ணியாச்சு அப்படின்னு. இப்ப இது சம்பந்தமா எங்களுக்கு வந்து மெயினான கொஸ்டின்ஸையும் நான் ஆன்சர் பண்ண போறேன். கடைசி முடிய இந்த வீடியோ பாருங்க. அப்படின்னாக்க இப்ப என்ன போகுதுன்னாக்க, இதை வந்து இந்த எல்லா ஸ்டேட்டும் எடுத்துக்கும். எங்கெல்லாம் கட்டர் ஹிந்துத்துவவாதி ஸ்டேட் இருக்கு, ஆமா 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 ஸ்டாலின், அவரை பத்தி நான் பேசல. ஓகே, கட்டர் ஹிந்துத்துவவாதி ஸ்டேட் எங்கெல்லாம் இருக்கோ, எப்படி யூபியா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், மகாராஷ்டிரால தேவேந்திர ஃபட்னவிஸ் இப்ப வரும்போதா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து வக்போர்டை கேன்சல் பண்றதுக்கான, க்ளோஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஓகே, அப் ஏன்னா இப்ப சந்திரபாபு நாயுடு வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணதுனால, ஓகே, இப்ப ஏன் பண்ணாருங்கிறத நான் வந்து உங்களுக்கு விளக்கமா சொல்ல போறேன். ஏன்னா அது பெரிய பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு ஆந்திரால. ஓகே, இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஓகே, இப்ப அதனால வந்து இப்ப எல்லா இடத்துலயும் வக்ஃப் போர்டு வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பத்தி எங்களுக்கு வர மூணு முக்கியமான கேள்வியை நான் கடைசியா அட்ரஸ் பண்ண போறேன். ஓகே, ஸ்டிக்கர் அப்படியே கேட்டுங்க. இப்ப என்ன அப்படின்னாக்க, இப்ப ஏன் வந்து எப்பயுமே தன்னை செக்யூலராக காட்டிக்கொள்ளும் இந்த சந்திரபாபு நாயுடு திடீர்னு எப்படி இப்படி ஹிந்துத்துவவாதியாக மாறினார், ஏன் அப்படி மாற வேண்டிய நிர்பந்தம் வந்தது அப்படின்னாக்க, இங்க ஆந்திரால எப்பயுமே ரெண்டு வித பாலிடிக்ஸ் நடந்தது. ஒண்ணு வந்து நாயுடு பாலிடிக்ஸ், இன்னொன்னு வந்து நாயுடு தெலுங்கு பாலிடிக்ஸ். ஓகே, தெலுங்கு லாங்குவேஜை வச்சு எப்படி இங்க வந்து இந்த திராவிட கூட்டம் வந்து எப்படி தமிழை வச்சு நடத்துதோ தொழில், அது மாதிரி இவங்க வந்து தெலுங்கு தேசம் தானே இவங்க கட்சி பேரு. ஓகே, ஸோ தெலு தெலுங்கு வச்சு பாலிடிக்ஸ், நாயுடு ஜாதியை வச்சு பாலிடிக்ஸ், அப்புறம் ராட்சச பாலிடிக்ஸ் துலுக்கன்களை வச்சு. ஓகே, எப்படி வந்து அவங்க ஓட்டை எப்படி வாங்குறது அப்படின்னு. இப்ப இது ரெட்டிக்கு போவோம். ரெட்டி எப்படி ஓ அவங்க ஓட் பேங்க் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெட்டி ஓட் பேங்க். அவன் ஹிந்துவா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், ஆனா அவன் என்ன சொல்லுவான்னா, ஓ எங்க ஆள் வந்து ரெட்டி, நான் அவருக்கு ஓட்டு போடணுங்க அப்படின்னு. ஓகே, ரெட்டி ஓட்டு போயிட்டு இருந்தது. அது தவிர ஆனா கிறிஸ்டியன் ஓட்டு வந்துட்டு இருந்தது மெயினா. ஓகே, கிறிஸ்டியன் ஓட்டு, அப்புறம் கொஞ்சம் முஸ்லீம் ஓட்டு. ஏன்னா ஜாஸ்தி முஸ்லீம் ஓட்டு திருப்பதியை பெரும்பாலும் அழித்தது வந்து சந்திரபாபு நாயுடு தான் ரெண்டாவது டேர்ம்ல. ஓகே, நான் அதை பத்தி நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன், பாரத் மார்க்ல போனீங்கன்னா இருக்கும். ஓகே, பட் ஆனா இப்ப திடும்னு என்ன ஆகுதுன்னாக்க, இப்ப எனக்கு பிஜேபிக்கும் ஜெகன்மோகன் ரெட்டியாக இருக்கட்டும் அல்லது சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், இவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்ததுனாக்க, நீங்க வந்து எந்த பில்லு கொண்டு வந்தாலும் நம்ம வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே, அது சிஏஆக இருக்கட்டும், எந்த பில்லா இருந்தாலும் சரி, த்ரீ செவன்டியை ரிவோக் பண்றதா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், ஆந்திராக்குள்ள வந்துடாதீங்க, ஆந்திராக்குள்ள மட்டும் நீங்க வராதீங்க, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம். இதுக்கு வந்து புரோக்கர்ஸ் இருந்தாங்க பிஜேபியில. எப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நம்ம துணை முதல் துணை ஜனாதிபதியாக இருந்த வெங்கையா நாயுடு போன்றவர்கள் இவங்க பார்த்துட்டாங்க. என்ன அப்படின்னாக்கா, பிஜேபி உள்ள வராம பிஜேபியில இருந்துட்டே புல்லுருவிகளாக இருந்து கொண்டு பிஜேபி வளராம பார்த்து கொண்டார்கள். இங்க எப்படி இலா கணேசன் இது மாதிரிலாம் இருந்தாங்களோ, இது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபியில சில தலைவர்கள்லாம் இருந்தாங்களோ, அது மாதிரி இவங்க பார்த்துட்டாங்க. இப்ப ஆனா என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, இதுல ஸ்பேனர் போட்டது என்ன ஆச்சுன்னு கேட்டாக்க, இப்ப வந்து திடீர்னு வந்து பவன் கல்யாண் வந்து பாலிடிக்ஸ் வர்றார். பவன் கல்யாணுக்கும் மோடிக்கும் ஏற்கனவே நல்ல ரிலேஷன்ஷிப். ஓகே, இப்ப என்ன பண்றாருன்னா, பவன் கல்யாண் வந்து ஃபுல்லா ஹிந்துத்துவ பாலிடிக்ஸ். இப்ப இதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னாக்க, ஒரு ரேப் நடக்குது இதுல எங்க ஆந்திரால நடந்தாக்கா, பவன் கல்யாண் வந்து அங்க இருக்க உமன் வெல்ஃபேர் மந்திரிக்கு சொல்ற அப்படி மரியாதையா போய் யோகி ஸ்டைல்ல போய் அவனை சுடு, வீட்டை புல்டோஸ் பண்ணு, இல்லாட்டி உன்னை ஃபயர் பண்ணிட்டு நான் உன் மினிஸ்ட்ரியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா துணை முதல்வர் நிறைய பவர், ஏன்னா முறைச்சிக்க முடியாது சந்திரபாபு நாயுடுவால. ரெண்டு ரீசன், ஏன்னா பவன் கல்யாணுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கு மோதிட்டு இருந்து. ஓகே, அதோட இல்லாம ஃபேன் பேஸ் இருக்கு, சிரஞ்சீவி ஃபேன் பேஸ் இருக்கு. ஏன்னா இவர் சிரஞ்சீவியோட தம்பி இவர். ஸோ அது தவிர ஜாதி ஓட்டு இருக்கு. இவர் வந்து பலிஜா நாயுடு, நாயுடுலேயே கீழ் ஜா கீழ் ஜாதி என்று கூறப்படும் பலிஜா நாயுடுவை சேர்ந்தவர். ஸோ அவங்க ஓட்டு இருக்கு. ஓகே, ஸோ இத இதெல்லாம் இருக்கிறதுனால சந்திரபாபு நாயுடுவால எதுவும் பண்ண முடியாது. இவர் தன்னை வந்து தெற்கத்திய யோகியாக, யோகி ஆதித்யநாத்தாக தன்னை முன்னிறுத்தி கொண்டார். இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை நாள் வந்து இவங்க இருபது பர்சன்ட் ஓட்டுக்கு தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த இந்த இவரோட பையன் இருக்காரு லோ லோகேஷ், நாரா லோகேஷ், இது வந்து கொஞ்சம் பப்பு டைப்பு. ஸோ இவருக்கு வந்து தனியா ரொம்பலாம் பண்ண முடியல. ஸோ பையனை எப்படியோ முன்னாடி கொண்டு வரணும். ஆனா இப்ப என்ன ஆச்சுனாக்க, கிறிஸ்டியன் ஓட்டுக்கும் முஸ்லிம் ஓட்டுக்கும் போட்டி போட்டு கொண்டிருந்த இந்த ரெண்டு கட்சிகளுக்கு எதிராக பவன் கல்யாண் இப்ப வந்து தன்னை ஹிந்து லீடராக முன்னிறுத்தி கொண்டார். ஓகே, அதனால என்னாச்சுன்னா ஹிந்துக்களோட ஓட்டு ரெட்டியாக இருக்கட்டும் நாயுடுவா இருக்கட்டும், ஜாதியை கடந்து ஹிந்து என்ற ஒற்றுமையோடு அது பவன் கல்யாண் பின்னால் வர ஆரம்பித்தது. ஏன்னா பவன் கல்யாணுக்கு மாதிரி ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சரோ பேசக்கூடிய திறனோ பிஜேபி லீடர்ஸ்க்கு ஆந்திராவில் இல்லை. அதனால என்னாச்சுன்னா ஹிந்து மக்கள், உடைந்திருந்த ஹிந்து மக்கள் ஆல் ஆஃப் சடன் வந்து பவன் கல்யாண் பின்னாடி வர ஆரம்பிச்சாங்க. இப்ப சந்திரபாபு நாயுடுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப வந்து துணை முதல்வர், இப்ப வந்து இருபத்தாறு சீட்டுல இருந்து இருபத்தாறு சீட்டை வென்பெற்ற, இருபத்தி ஒன்பது சீட்ல நின்று இருபத்தி ஒன்பது சீட்டையும் வெற்றி பெற்ற ஒரு சிறிய தலைவராக இருந்தாலும் ஓகே, நாளைக்கு தான் பையனை வந்து முதல்வராக ஆக்க வேண்டும் என்பது என்ற போது பவன் கல்யாணோடையும் பெரிய போட்டியில் ஈடுபட வேண்டியிருக்கும் என்று கணித்த சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாருன்னா, இப்ப ஒரு பெரிய போட்டி வருது. என்ன அப்படின்னாக்க, யாரு பெரிய ஹிந்துத்துவ நேதா நம்பர் ஒன் அப்படின்னு அப்படின் போது all of sudden Chandrababu Naidu என்ன பண்றாருன்னா, இவரை பின்னாடி தள்ளுவதற்காக ஏற்கனவே ஒரு பெரிய ஆர்டர் கொண்டு வர்றாரு திருப்பதியில. என்ன அப்படின்னாக்க, அங்க இருக்கிற ஹிந்துக்கள் அல்லாதோருக்கு இப்ப சந்திரபாபு நாயுடு ஒரு ஆணை இடுகிறார். என்ன அப்படின்னா, மரியாதையா நீ வந்து ஹிந்து இல்லைன்னா மரியாதையா நீ வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடு எங்கேயாவது வேற எங்கேயாவது, அல்லது வந்து ரிட்டையர் ஆயிடு, அல்லது இதா பண்ணு, ஆனா இங்க இருக்காத. ஓகே, ஏன்னா நீ வந்து ஹிந்து இல்லாதவனாக இருந்து கோயில் போர்டுல வேலை பார்க்கிற, டிடிடி தேவஸ்தானத்துல வேலை பார்க்கிற என்று தெரிந்தால் உன்னை நான் வேலையிலிருந்து விலக்கி விடுவேன் என்று ஆணையிடுகிறார் சந்திரபாபு நாயுடு. அது பெரிய ஆணை. ஓகே, ஆடி போனது திருப்பதி. திருப்பதி ஆடுதுன்னா ஆந்திராவே ஆடுது. ஓகே, ரெண்டாவது ரெண்டாவது ஒரு பெரிய ஆணையிடுகிறார் சந்திரபாபு நாயுடு. இது எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு போட்டி வந்து பிஜேபி இல்லை. ஏன்னா பிஜேபி லீடர்ஷிப் கிடையாது, பிஜேபி பேசும் திறன் வாய்ந்த இவங்க கிடையாது, லீடர்ஸ் கிடையாது. திருப்பதி போர்டுல பிஜேபியில இருந்து கூட ஆட்கள் இருக்காங்க, மெம்பர்ஸ். ஆனா அவங்க எல்லாம் வந்து எதுவும் பேச மாட்டாங்க. என்ன அப்படின்னாக்க, ஓகே நீ எப்படி எடுக்கிறியோ எடுத்துக்கோ, நான் அப்படி எடுக்கிறேன், என் ஷேரை மட்டும் எனக்கு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப இது முடிய நடந்துட்டு இருந்தது. இப்ப பவன் கல்யாண் வரவும், பவன் கல்யாணோட தம்பி தான் அங்க வந்து இன்சார்ஜ் இப்ப. ஓகே, அப்படி இருக்க இப்ப வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க, இந்த ஹிந்து ஓட்டுக்கான போட்டி நடக்குது. இப்ப ரெண்டாவது ஆர்டர் என்ன போடுறாருனாக்க, பெரிய அது ஒரு பெரிய இது திருப்பதியில. ஓகே, சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, அங்க மேல கடை வச்சிருக்காங்கல்ல, அவங்களோட ஐடி செக் பண்ணுவோம் அப்படின்னு. ஓகே, செக் பண்ணி நீ வந்து ஹிந்து இல்லைன்னா அங்க கடை வைக்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது, நீ வந்து மரியாதையா கீழே போயிடு. ஓகே, மேல வந்து கடை வைக்கணும்னா ஹிந்துக்கு ஒன்றையே உரிமை உண்டு என்ற சட்டத்தை கொண்டு வருகிறார் சந்திரபாபு நாயுடு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, யாரு ஹிந்து நேதா ஒன். ஏன்னா நாயுடு ஜாதிக்காக நாயுடு ஜாதி ஓட்டு தெலுங்கு ஓட்டுங்கிறத விட எக்ஸ்பேண்ட் பண்ணி இப்ப பவன் கல்யாண் கூட இவங்களுக்கு போட்டி போடணும்னாக்க வந்து ஹிந்துக்கள் என்ற பேனரில் யாருக்கு ஓட்டு வரும் என்ற நிகழ்ச்சி வந்தது. இதை ஏன்னா இதை வந்து ஹரியானால பார்த்தாங்க, ஹிந்துக்கள் எல்லாம் ஒன்று திறந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டார்கள். இதே இது மகாராஷ்டிரால பார்த்தாங்க, ஹிந்துக்கள் எல்லாம் மோடி, யோகி, அமித்ஷாவின் பின்னால் சென்றார்கள். ஓகே, அப்படின் போது பட்டேங்கே தோ கட்டேங்கே அப்படி என்று ஒன் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் ஹிந்துவே உனக்கு சாவு என்ற கோஷம் எங்கு பார்த்தாலும் எழுப்பப்பட்டது. அதற்கு ஹிந்துக்கள் பெருமளவில் வந்து ஆதரவு தெரிவித்தார்கள். அப்படின்னு போது அது வந்து ஸ்ட்ரூடு பொலிட்டீஷியனான சந்திரபாபு நாயுடுக்கு தெரியும், இதே கதை தான் வரப்போகுது ஆந்திரால. அப்படி வரும்போது எண்பது பர்சன்ட் நம்ம இத்தனை நாள் கவனிக்காம இருந்தோமே, இவங்களுக்கு வந்து ஹிந்து நேதா யாரு அப்படி என்று தெரிய வேண்டும் என்றால் அதற்கான பவன் கல்யாணோட போட்டி போட்டாக வேண்டும் என்ற சூழ்நிலை வர வக்போர்டை இன்னைக்கு வந்து ஒழித்தார். வக்போர்டு காலி. ஓகே, இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இப்ப இன்னைக்கு நான் உங்களை கேட்டாக்க, இன்னைக்கு ஹிந்து நேதா நம்பர் ஒன் ஆந்திரால யாரு அப்படின்னாக்க நீங்க யார சொல்லுவீங்க? காமெண்ட் பண்ணுங்க. பவன் கல்யாண சொல்லுவீங்களா, மோடியை சொல்லுவீங்களா, யோகிய சொல்லுவீங்களா, சந்திரபாபு நாயுடு சொல்லுவீங்களா? ஓகே, இந்த மூணு ஆக்ஷனுக்கு அப்புறம் என்ன அப்படிங்கறத கண்டிப்பா காமெண்ட் பண்ணி சொல்லுங்க, நீங்க யார சொல்லுவீங்க இப்ப இருக்கிற ஸ்திதியில அப்படின்னு. ஓகே, இது இத இதுக்காக இதான் நடந்தது இது. ஆனா இப்ப மூணு கொஸ்டின்ஸ் வருது, ரெண்டு ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னாக்க, ஓகே, வக்போர்டு வந்து இப்ப கலைச்சாச்சுன்னா அதோட ஆதிக்கத்தில் இருந்த எல்லா நிலங்களும் என்ன ஆகும்? இப்ப வந்து யோகி ஆதித்யநாத் வந்து பண்ணது என்னன்னாக்க பேப்பரை காமிங்கிறது. ஆனா இது மாதிரி கலைக்கல, இது முடிய, ஏன்னா அது மாதிரி ஐடியாவே இல்லை யாருக்கும். இது வந்து பெரிய பண்டோரா பாக்ஸை ஓபன் பண்ணிருக்கு. இப்ப வந்து இப்ப இவங்கள்ட்ட இருக்க நிலங்கள் என்ன ஆகும் அப்படின்றதுக்கு நான் வந்து விசாரிச்சப்ப அங்க இருக்கிற சில இதுல மேல எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னாக்க, வக்போர்டு வைத்திருக்கும் நிலங்கள் இருக்கின்றன அல்லவா, அதையெல்லாம் வந்து மைனாரிட்டி மினிஸ்ட்ரிக்கு போயிடும். ஓகே, சோ மைனாரிட்டி மினிஸ்ட்ரி இந்த நிலத்தை வந்து எப்படி ஹிந்து அறநிலைத்துறை வந்து கோயில்களை தன் ஆதிக்கத்தில் வைத்துக் கொண்டு அட்டகாசம் செய்து கொண்டிருக்கிறதோ, அது போல வக்போர்டில் இருக்கும் இது வந்து எல்லா நிலங்களும் புலன்களும் மைனாரிட்டி இதுக்கு மினிஸ்ட்ரிக்கு போய் சேர்ந்து விடும். நம்பர் டூ என்ன அப்படின்னாக்க, இதை வந்து தப்பு கூடாது அப்படின்னு வக்போர்டு கே கேஸ் போட்டா என்ன ஆகும் அப்படி என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கு என்ன அப்படின்னாக்க, அப்படி கேஸ் போட்டாக்க அந்த கேஸ் இருபது இருபத்தஞ்சு வருஷம் எப்படி ராம் மந்திர் கேஸ் நடந்தோ அது மாதிரி நடக்கும். அதை பார்த்துக்கலாம். எங்களுக்கு என்ன, இன்னும் நாலு வருஷத்துல என் புள்ள வந்து எப்படியா சிஎம் ஆயிட்டா போதும், எனக்கு எனக்கு வேற எதுவும் தேவையில்லை என்ற ஒரு இதெல்லாம் வந்து ரொம்ப அவ்வளவு லாங் டிஸ்டன்ஸா யாரும் நினைக்க போறாங்க இல்லையா, அப்படி என்ற ஒரு நினைப்பு கூட இருக்கிறது. இது மாதிரி வக்போர்டு வந்து, ஆனா இதுக்கு நமக்கு நடந்த நல்லது என்னவென்றால், இது வந்து ஒரு பெரிய ஃபிளட் கேட்டை ஓபன் பண்ணிருக்கு. இப்ப வந்து மாநிலத்துக்கு மாநிலம் இத இந்த ஆக்ஷன் நடக்கும். ஸோ வக்போர்டுக்கு இன்றைக்கு சாவு மணியை அடிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, அதோட இல்லாம இதுல இன்னொரு இதுல செக் பாயிண்ட் என்ன ஆச்சுனாக்கா, பவன் கல்யாண் வந்து சனாதன் போர்டு ஆரம்பிக்கணும்னு சொல்ற. அப்படி எதுக்கு எதிர்த்து? வக்போர்டுக்கு எதிர்த்து. ஆனா இன்னைக்கு வக்போர்டே காலி ஆச்சுன்னா சனாதன் போர்டு ஏன் வரணும் அப்படி என்ற கேள்வியும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் சந்திரபாபு நாயுடுவோட ராஜதந்திரத்தில் ஒரு பகுதி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? வக்போர்டு அழிவதற்கான சாவு மணியை அடித்து அடிக்கப்பட்டு விட்டது என்பதை நீங்கள் நம்புகிறீர்களா? ஓகே, இந்த ஹிந்துத்வா பாலிடிக்ஸ் பூரா பாரதத்திலும் நடக்கும். ஓகே, முட்டாள் தமிழகமும் முட்டாள் தமிழகமும் முழித்துக் கொள்ளும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லது அப்படியே தான் இருக்கும் என்று இருநூறு ரூபா பைசா வாங்கிட்டு குவார்டர் வாங்கிட்டு ஓட்டு போட்டு அப்படியே இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? என்ன அப்படிங்கிறத காமெண்ட் பண்ணி சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா.